அனைவருக்கும் காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு மாலையபட்சம். முன்னோர்கள் இறந்த மாதம் பட்சம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுப்பது அவசியம். இல்லாவிட்டால் குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்கள் எல்லாம் நடைபெறும். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் இந்த பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுபடலாம். சிலருக்கு தங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதி தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் மகாலயபட்சத்தில் திதி கொடுக்கலாம். மகாலயபட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் ஓராண்டுக்கு திதி கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட இந்த மகாலயபட்ச தர்ப்பணத்தை தவிர்க்காமல் செய்ய வேண்டும். இதனால் அவர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆகவே எல்லோரும் மகாலயபட்ச.